Swiss Tamil T V வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ் ஹில்ஃப வகுப்புகள் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். மேத்தமெட்டிக்ஸ், டச், பிரெஞ்சாசேஷ் மேலும் பல வகுப்புகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்.
பிரான்ஸ் மற்றும் சுவிட்சர்லாந்தில் புயல் தாக்கியதில் ஐந்து பேர் உயிரிழப்பு. இந்த வார இறுதியில் பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து மற்றும் இத்தாலியில் வீசிய கடுமையான புயல்கள் மற்றும் அடைமழையால் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக உள்ளூர் அதிகாரிகள் ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்தனர். சனிக்கிழமையன்று பிரான்சின் வடகிழக்கு பகுதியில் எழுபது மற்றும் எண்பது வயதுகளில் உள்ள மூன்று பேர் பலத்த காற்றின் போது அவர்கள் பயணித்த கார் மீது மரம் முறிந்து விழுந்தமையினால் இறந்ததாக உள்ளூர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. நான்காவது பயணி ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் சுவிட்சர்லாந்தில் தென்கிழக்கில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவில் இரண்டு பேர் இறந்துள்ளனர் மற்றும் மூன்றில் ஒருவரை காணவில்லை என்று இத்தாலிய மொழி பேசும் டெசினோ மாகாண போலீசார் தெரிவித்தனர். உள்ளூர் நாளிதழான லா ரீஜியோன் குறிப்பிடுகையில், இறந்தவர்கள் அல்பைன் பகுதியில் விடுமுறைக்கு வந்த இரண்டு பெண்கள் என தெரியவந்துள்ளது. கடந்த வார இறுதியில் தென்கிழக்கு சுவிட்சர்லாந்திலும் கடும் மழை பெய்து ஒருவர் உயிரிழந்து பெரும் சேதத்தை ஏற்படுத்தியது. வலாய்ஸின் மேற்கு மண்டலத்தில் ரோன் மற்றும் அதன் துணை நதிகள் வெவ்வேறு இடங்களில் பெருக்கெடுத்து ஓடியதால் பல நூறு மக்கள் வெளியேற்றப்பட்டதாகவும் சாலைகள் மூடப்பட்டதாகவும் சிவில் பாதுகாப்பு சேவைகள் தெரிவித்தன. கடந்த வார இறுதியில் தென்கிழக்கு சுவிட்சர்லாந்திலும் கடும் மழை பெய்து ஒருவர் உயிரிழந்து பெரும் சேதத்தை ஏற்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் சுற்றுலாத்துறை வருமானம் அதிகரித்துள்ளது. குறிப்பாக வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மூலமான வருமானம் உயர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஆண்டு இவ்வாறு சுற்றுலாத்துறையில் கூடுதல் வருமானம் கிடைக்கப் பெற்றுள்ளதாக நாட்டின் புள்ளி விவரவியல் அலுவலகம் அறிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்து பிரஜைகள் வெளிநாட்டு பயணங்களுக்காகவும் கூடுதல் தொகையை செலவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சுவிட்சர்லாந்துக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகள் மூலம் பதினெட்டு புள்ளி நான்கு பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளது. இந்த தொகையானது கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டை விடவும் பன்னிரண்டு வீத அதிகரிப்பாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை சுவிட்சர்லாந்து பிரஜைகள் வெளிநாட்டு பயணங்களுக்காக இருபது புள்ளி இரண்டு பில்லியன் சுவிஸ் பிராங்குகளை செலவிட்டுள்ளனர். இந்த தொகையும் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டை விடவும் பன்னிரண்டு வீதமாக உயர்வடைந்துள்ளது.
டிசினோ கண்டோனில் விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை. டிசினோ கண்டோனில் கடும் புயலுடன் கூடிய மழையினால் பெரும் அழிவுகள் ஏற்பட்டுள்ளதுடன் மூன்று பேர் உயிரிழந்தனர். மோசமான வானிலை காரணமாக செவியோவில் உள்ள விஸ்லெட்டோ பாலம் இன்று அதிகாலை இடிந்து விழுந்தது. போண்டானா பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவில் இரண்டு பெண்கள் உயிரிழந்தனர். சடலங்கள் தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளதாக டிசினோ கண்டோன் போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். உயிரிழந்தவர்கள் ஜெர்மன் மொழி பேசும் சுவிஸ் பெண்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை வலைசில் காணாமல் போன ஒருவரும் விடுதி ஒன்றினுள் சடலமாக மீட்கப்பட்டதாகவும் போலீசார் அறிவித்துள்ளனர். வல் லெவிசாராவில் காணாமல் போன மற்றும் ஒருவரை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சிவியோ, வல் ருவானா, வல் பொவோனா, வல் லெவிசாரா ஆகிய இடங்களில் குடிநீர் மாசுபட்டுள்ளதாகவும் குழாய் நீரை இனி குடிக்கவோ சமைக்கவோ அல்லது கழுவவோ பயன்படுத்த வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தண்ணீரை கொதிக்க வைத்து பயன்படுத்துமாறும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. கடும் மழை வெள்ளத்தினால் வலஸ், செமாட் உள்ளிட்ட பல இடங்களில் வெள்ளம் தேங்கியிருப்பதுடன் ரயில் மற்றும் வீதிப் போக்குவரத்துகளும் தடைப்பட்டுள்ளன. பல இடங்களில் கார்கள் வாகனங்களையும் வெள்ளம் அடித்துச் சென்றுள்ளது. நூற்றுக்கணக்கான மக்கள் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். மீட்பு பணியில் இராணுவத்தினரும் பங்கேற்றுள்ளனர். உலங்கு வானூர்திகளும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சதுர மீட்டர் ஒன்றில் இருநூறு லீட்டர் மழை கொட்டியதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அல்பானிஸ் திருவிழாவில் ஏற்பட்ட அடிதடி. விண்டர்தூரில் இடம்பெற்ற அல்பானிஸ் திருவிழாவில் குழப்ப நிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சுமார் ஒரு லட்சம் பேர் வரையில் கலந்து கொண்ட இந்த விழாவில் குடிபோதை மற்றும் சிறு சிறு மோதல்களினால் போலீசார் தலையிட வேண்டி ஏற்பட்டுள்ளது. நகர காவல்துறை, மீட்பு சேவை என்பன இன்று வெளியிட்ட அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளனர். குறிப்பாக நிகழ்வு இடம்பெற்ற இரண்டு நாட்களில் கத்தி போன்ற ஆபத்தான பொருள்களும் கண்டுபிடிக்கப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். இரண்டாம் நாள் இரவில் போலீசார் குறிப்பாக சண்டையில் ஈடுபட்டனர். எனினும் பெரிய காயங்கள் எதுவும் இல்லை. இருப்பினும் அதிக போதையில் இருப்பவர்களுக்கு உதவ வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது. சிலர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. போலீசார் வெளியிட்ட அறிவிப்பின்படி ஞாயிற்றுக்கிழமை காலை வரை மொத்தம் அறுபத்தி ஏழு பேருக்கு மருத்துவ உதவி தேவைப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களில் நான்கு பேர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட வேண்டியிருந்தது. முக்கியமாக வெட்டுக்கள் மற்றும் காயங்கள் போன்ற சிறிய காயங்கள் அல்லது மயக்கம், போதை மற்றும் உடல் நலக்குறைவு போன்ற மருத்துவ பிரச்சினைகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. தினமும் எங்களது செய்திகளை மறக்காமல் பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை வழங்குங்கள்.